கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் நேரடியாக தீபம் ஏற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி இந்து அமைப்பினர் கோயில் நிர்வாகத்திடம் மனு அளித்ததை அடுத்து மலைப்பகுதி முழுவதும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதே சமயம் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து கோயில் தரப்பு மேல்முறையீடு செய்திருக்கிறது. நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற தவறினால் நாங்களே நேரடியாக தீபத்தூணில் தீபமேற்றுவோம் என அவர்கள் எச்சரித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மலைப்பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதனால் பரபரப்பு நிலவும் நிலையில் நிலையை கட்டுக்குள் கொண்டுவர மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் மேற்பார்வையில் துணை ஆணையர் இனிகோ திவ்யன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் திருப்பரங்குன்றம் பகுதியில் குவிக்கப்பட்டுள்ளனர். மலைக்கு செல்லும் பாதை, அவனியாபுரம் சாலையில் உள்ள படிக்கட்டு பகுதி உள்ளிட்ட இடங்களில் நேற்று இரவு முதலே கடும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. கூடுதலாக சிசிடிவிகளும் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் மலையில் அமைந்துள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்ற நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டதற்கு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதில் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம் என மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்துள்ளது. உயர்நீதிமன்ற தீர்ப்பினை தமிழகம் முழுவதும் பொதுமக்கள், முருகப்பெருமான் பக்தர்கள் வரவேற்ற நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து இந்து சமய அறநிலைத்துறை மேல்முறையீடு தாக்கல் செய்துள்ளது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபமேற்ற மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இந்து சமய அறநிலைத்துறைக்கும் என்ன அவசியம் வந்தது? ஆலயங்களை பராமரிக்க வேண்டிய துறையை ஆலயங்களின் சொத்துக்களையும் நிதியையும் முறைகேடாக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆலய நடைமுறைகளுக்கு எதிராக பயன்படுத்த திமுக அரசுக்கு வெட்கமா இல்லையா? இந்து சமய அறநிலைத்துறையை முறைகேடாகவும் இந்து சமய மக்களுக்கு எதிராகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசு. தேவையின்றி பக்தர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த ஆலய நிதியை பயன்படுத்தும் அயோக்கியத்தனத்தை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கார்த்திகை தீபத்தூணில் மகா தீபம் ஏற்ற இந்து சமயம் அறநிலைத்துறை நிர்வாகம் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என தமிழக பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபத்தூணில் மகா கார்த்திகை தினத்தன்று இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகமும் தமிழக அரசும் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு தமிழக காவல்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அளித்த தீர்ப்புக்கு எதிராக தடை கோரி இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகம் அத்தீர்ப்பை அமல்படுத்த தடை கோரி மேல்முறையீடு செய்ய இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. முதன் முதலில் அனைத்து மதங்களையும் உள்ளடக்கிய ரிலிஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட் என்கிற பெயரில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. கிறிஸ்தவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தால் அன்றிருந்த கிறிஸ்தவ ஏகாதிபத்திய காலனி ஆட்சியாளர்கள் அச்சட்டத்திலிருந்து கிறிஸ்தவர்களுக்கு விலக்கு அளித்தனர். அதன் பிறகு அச்சட்டம் இந்து முஸ்லிம் என்டோமெண்ட் ஆக்ட் என மாற்றப்பட்டது. அச்சட்டத்திலிருந்து தங்களுக்கு விலக்களிக்க வேண்டும் என இஸ்லாமியர்கள் போராடியதை தொடர்ந்து அச்சட்டத்திலிருந்து இஸ்லாமிய மதத்திற்கும் விலக்கு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு ஹிந்து ரிலிஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட் என சட்டம் பெயர் மாற்றப்பட்டு அதற்கென Hindu religious and charitable endowment என ஒரு துறை உருவாக்கப்பட்டு இன்று வரையிலும் இந்து மதத்தின் அடிப்படை உரிமைகளை பறிப்பதற்காகவும் வழிபாட்டு முறைகளை சிதைப்பதற்காகவும் மட்டுமே அது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மண்ணின் மதமான பெரும்பான்மை இந்து சமயத்திற்கு எதிராக மட்டுமே Hindu religious and charitable endowment செயல்பட்டு வருகிறது. இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகம் அதன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஆலயங்களின் பொருளாதார விஷயங்களில் ஆலோசனைகள் வழங்கலாமே தவிர இந்து சமய சடங்குகளுக்கு தடை விதிக்கவோ அல்லது இந்து சமய வழிபாட்டு முறைகள் மற்றும் சடங்கு சம்பிரதாயங்களுக்கு தடை கோரவோ அதற்கு உரிமையோ அல்லது அதிகாரமோ கிடையாது. இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்தின் பணி என்பது அதன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஆலயங்களை பராமரித்து பாதுகாத்து பூஜை புனஸ்காரங்கள் தடையின்றி நடைபெறுவதற்கும் இந்து சமய சடங்கு சம்பிரதாயங்களை தொடர்ந்து ஆலயங்களில் கடைபிடிப்பதற்கும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்காகவும் பணி செய்ய வேண்டுமே தவிர இந்துக்களுக்கு எதிராகவும் ஆலயங்களை அழிப்பதற்கும் துணை போவது இந்து சமய அறநிலைத்துறையின் பணியல்ல. கார்த்திகை தீபத்தூணில் மகா தீபம் ஏற்ற இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகம் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.